அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி எப்போது, ஜென்ம சனி என்ன செய்யும், ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்ம சனியில் என்ன மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏழரை சனியில் ஜென்ம சனி துவங்குகிறது. முதல் இரண்டரை ஆண்டுகள் நிறைவடைந்து இந்த வேளையில் ஜென்மசனி துவங்கக்கூடிய தருணம் என்பது, ஜென்மசனியின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய தருணம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக பார்க்க முடியாது. எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் சனி. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. அதற்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் வலம் வருவார். எனவே ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய ரெண்டு ஆண்டுகளில் ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக சிறப்பான நன்மைகளை நிச்சயம் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் ஜென்ம சனியின் பாதிப்பு நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பிலும் ராகு மிக வலுவாக ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. இதுவே முதன்மையான வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது கேது சப்தமஸ்தானத்திலிருந்து யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். கேது ஆறிற்கு வருவது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. எனவே ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் அதிக யோகங்களையும் மன வலிமையையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், எதிர்மறையான சிந்தனை போன்ற அனைத்தையும் நீக்கக்கூடிய அதீத ஆற்றல் பெற்ற கேது ஆறாம் இடத்திற்கு வருவது அனைத்திலும் அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவேதான் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்பு ஜென்மசனியின் காலகட்டத்திலும் நிச்சயமாக உண்டு என்பதை மீனராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் கேதுவின் அமைப்பு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ராகு விரயத்திற்கும் கேது யோகஸ்தானமான ஆறாம் இடத்திற்கும் சென்றாலும் சுமார் ஒன்றரை ஆண்டுகள் அங்கு சஞ்சரிக்க போகிறார்கள். எனவே இரண்டரை ஆண்டுகள் ஏழரை சனியில் சிறிய முகந்த ஒன்றரை ஆண்டுகள்ல பெரிய அளவுல சிரமங்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக ஏழரை சனியில் இரண்டாவது பாகமாக இருக்கக்கூடிய ஜென்மசனி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை பெருவாரியான கிரகநிலைகள் நிச்சயம் குறைத்து கொடுக்கும். ஆனால் யதார்த்தமான உண்மை என்னவென்றால் ஜென்மசனியின் போது அதீதமான பொருளாதார ரீதியான சிக்கல்களும் உறவுகளுடன் மன வருத்தமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வீண் விரய செலவுகளை தவிர்க்கவே முடியாத சூழல் உருவாகுங்க. எனவே இந்த வேளையில் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பொருளாதார ரீதியாக திருப்திகரமான சூழலை எட்ட முடியாத ஒரு சூழல்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சனி. எனவே இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டிய தருணமாக அமையலாம். குடும்ப முன்னேற்றம் சார்ந்த பணிகள் நிச்சயம் திருப்திகரமாக அமையும். ஆனால் அலைச்சல், வீண் விரயங்களை தவிர்க்க முடியாது. அது மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்களை அனைத்து விதமான பணிகளிலும் பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். எனவே அது போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் பெரிய அளவிலான சிக்கல்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜென்மராசிக்குள் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி நுழைந்தாலும் கூட இந்த வருடத்தின் பிற்பகுதியில வக்ரகதியில் திரும்புகிறார். மீண்டும் அதிசார சனி பெயர்ச்சியாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் அமருவார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் மீண்டும் வலுவாக ஜென்ம சனியத்தில் அமருவாருங்க. எனவே இந்த ஒரு ஆண்டுகளுக்கு பெரிய அளவுல சிக்கல்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் ஜென்ம சனியாக அமரப்போகிறார். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரிய அளவுல மனக்குழப்பம், சிக்கல்கள் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அவற்றை தெளிவாக அணுகி அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். இருந்தாலும் கூட உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. மனக்குழப்பம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். எனவே எதிர்மறையான சிந்தனைகளுக்கு நிச்சயமாக இடம் கொடுப்பதை தவிர்த்து விடுங்க. உங்களை விட்டு நல்லவர்கள் விலகி செல்வதை தவிர்த்து விடாதீங்க. நல்லவர்களை மீண்டும் வலுவாக இணைத்து கொள்வதற்கான வாய்ப்பில் முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி செய்யும் போது நீதி தவறாத, நடுநிலை தவறாத, நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஜென்மராசிக்குள் வந்தாலும் பெரிய அளவுல சிரமத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி விட மாட்டார். பல்வேறு வகையான கருத்து மோதல்கள் ஏற்பட்டால் கருத்து மோதல்கள்ல விட்டு கொடுத்து செல்வது மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நன்மையை பெற்று தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். ராசியின் அதிபதியான குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதே போன்று சனி பகவானினுடைய பார்வையின் காரணமாகவும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் நன்மையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குறிப்பாக சனி பகவான் இந்த வேளையில் மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை தனது பார்வையால் வெளிப்படுத்துகிறாருங்க. ஜென்மராசிக்குள் நுழைந்த சனி மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக உடன்பிறப்புகளுக்கிடையே இருந்த மன வருத்தம் விலகும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையுங்க. அலைச்சலும் விரய செலவுகளும் இருந்தாலும் கூட காரிய வெற்றி உண்டு. அது மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான நீதிமன்ற வழக்குகள், பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. முன்கோபத்தை குறைத்து கொண்டு பல்வேறு வகையான ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. நன்மையை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் உண்டு. இதேபோன்று சனி பகவான் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிச்சயமாக விலகும். ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்தாலும் கூட திருமணம், புத்திரபாகியம் போன்றவற்றில் தடை ஏற்படாது என்பதை ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் உறுதிப்படுத்துகிறார். இது மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திருமண தடை விலகும், புத்திரபாகிய தடை விலகும், வாழ்க்கை துணை உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய வகையில் பக்க உறுதுணையாக செயல்படுவார்கள். ஏற்றுமதி, இறக்குமதி உள்ளிட்ட பல்வேறு வகையான துறைகளில் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் எந்த காரியத்தை நினைத்தாலும் மீனராசிக்காரர்கள் கனகச்சிதமாக நிச்சயம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையும் ஜீவனாதிபதி ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பார்க்கிறாருங்க. எனவே பெற்றோர்களின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுயதொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிந்தனைகள் மேலோங்கும். செயல் வடிவம் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிகவும் சாதகமாக அமையும். இல்லை என்றால் திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை என்றாலும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் மிக வலுவாக பெற்று தருவார். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்களே மேற்கொள்வது நல்லது. மற்றவர்களை நம்பி ஒப்படைக்கக்கூடிய பணியில் பெரிய அளவிலான சிக்கல்தான் உருவாகும், தொல்லைதான் ஏற்படுமே தவிர நன்மை கிடைக்காது என்பதை ஜென்மசனியும் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானும் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை கேட்டறிந்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் உண்டு. இந்த தருணத்துல என்னதான் நன்மைகள் கிடைத்தாலும் கூட நன்மைகளை ஒப்பிடுகையில் சிரமம்தான் சற்று அதிகம். எனவே நிச்சயமாக சிரமத்தை குறைக்க வேண்டும் என்றால் மீன ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் ஜென்ம சனி துவங்குவதற்கு முன் ஒரு முறை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்ல வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் துளி அளவுமே சந்தேகம் வேண்டாம் என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார்.